ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலூரில் அமையப்பட்டுள்ள தீர்த்தகிரி முருகன் ஆலயத்தை நோக்கி தான் நம்ம பயணம் மேற்கொள்ள போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கோவில் அருகாமைக்கு வந்தாச்சுங்க. இதுதான் மெயின் ரோடு. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. வேலூர் பேருந்து நிலையத்திலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ரூபாய் சார்ஜஸில் வந்துடலாம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வேலூர். ஓகேங்களா? முருகன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹைவேஸில் நீங்கள் பஸ்ஸில் வரும்போது அந்த சிலை முழுசும் தெரியும். அண்ட் அதே போல் இதுதான் கோவில் மேலேயே நீங்கள் செல்லக்கூடிய ஒரு வழித்தடம். ஆட்டோ சார்ஜஸ் வந்து அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் 50 ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. கோயிலுடைய மேலேயே கொண்டு போய் உங்களை விட்டுருவாங்க.
நாம் கோயிலுக்கு வந்துட்டோம்.
எங்க?
தீர்த்தகிரி முருகன் கோயில் வேலூருக்கு வந்திருக்கோம்.
தீர்த்தகிரி முருகன் கோவில். மேலே வந்து உலகத்திலே 3வது உயரமான சிலைங்க.
அவரு கொஞ்சமா அந்த கிரீடம் மட்டும்தான் தெரியுது.
கிரீடம் மட்டும் தான் தெரியும். நம்ம மேலே போய் நம்ம பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ கோயிலுக்கு நம்ம போகலாம்.
வாங்க போலாம்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் வரமே இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் டேரெக்டாக வேலூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க. அங்கேருந்து ஆற்காடு போகக்கூடிய பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கன்னா ஒரு 15 ரூபாய் தான் சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறுங்க, அதுதான் நிற்கும். கவர்மெண்ட் பஸ்ஸு நான் ஸ்டாப்பாக நிற்காது, போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி ட்ரெயினில் நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் காட்பாடி ரயில் நிலையத்துக்கு வந்துடுங்க. அங்கேருந்து வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு அதிகமாக பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே வந்துட்டாலும் உங்களுக்கு ஆற்காடுக்கு அடிக்கடிக்கு பஸ் இருக்குது. குறிப்பாக பெண்கள் வந்து இலவச பேருந்து பயணத்தை மேற்கொள்ளலாம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா. ஓகேங்களா? அண்ட் அதே போல் இந்த கோவிலுடைய ஒரு வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகர் வள்ளியை திருமணம் முடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கும்போது இங்கே வந்து கொஞ்சம் ஒரு லிஸ்ட் எடுத்த இடம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கான பதிப்புகள் நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்துருக்கலாம். முருகனுடைய கால் அச்சு தடம். அதே போல் நம்ம இந்த சிலை இப்போ புதுசாக தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு முன்பு. உலகிலேயே 3வது முருகன் சிலை உயரத்தில் அப்படின்னா அது இங்கே தாங்க, வேலூர் தீர்த்தகிரி பாலமுருகன் சிலை. தமிழ்நாட்டில் 2வது சிலை. நம்ம மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா பத்துமலை முருகன், அடுத்தது நம்ம ஆத்தூர் முத்துமலை முருகன், அப்புறமேட்டுக்கு இங்கே தாங்க வேலூர் பாலமுருகன். அதுக்கு அடுத்தது 4வதாக உயரமான சிலைன்னா எங்கள் ஊரில் அமையப்பட்டுள்ள சேலம் மாவட்டத்திலே 2வது சிலையான ராஜமுருகன் அணைமேடு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு முருகன் சிலை பெருசாக நீங்கள் பார்க்கலாம். ஆல்ரெடி ட்ரெண்டிங்காக இருப்பார். ஒரு டைம் ரொம்ப வீக்காக என்ன இருப்ப மாரி சிலை செஞ்சுருப்பாங்க. அதன் பிறகு இப்போ மாற்றி கட்டமைச்சு கும்பாபிஷேகத்தை வெற்றிகரமாக முடித்தாங்க. அது ராஜ கோலத்தில் அருமையாக இருப்பார். அண்ட் அதேமாரி நாம் போனது வந்து ஈவினிங் டைமு. காலையில் சேலத்துலேருந்து கிளம்பி அங்கே ஒரு 3 மணி வாக்கில் நம்ம வந்து வேலூர் போயிட்டோம். அங்கே அந்த மாதிரி பஸ்ஸு பிடிச்சி போய் நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு. ஆனால் நைட் டைமில் நம்மளுடைய பாலமுருகன் இந்த சிலையை பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. அதேமாரி நம்மளுடைய மூலவர் சிலை முருகரை வந்து நம்ம வந்து வீடியோ கவர் பண்ணியிருக்க மாட்டோங்க. ஏன்னா நேரடியாக வந்து அருள் பெறுங்க, வீடியோவில் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட மாட்டோங்க. அதனால் அவுட்ரு மட்டும் தான் நான் இப்போதைக்கு எடுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பனி மூட்டமாக அந்த மலையில் இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ குளிர்ச்சியாக வந்துச்சு. மேலே நல்ல ஒரு கூட்டமும் வந்துட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் நம்ம போனது வந்து முருகனுக்கு உகந்த நாள் கிடையாது, நார்மல் டேஸில் தான் போயிருந்தேங்க. அதுமாதிரி நம்ம எப்போ போனாலும் புளி சாதம் வந்து கட்டிட்டு போயிடுவோங்க ஒரு கோவிலுக்குன்னு போனால். அந்த மெத்தடை பயன்படுத்துங்க. ஹோட்டல் சாப்பாடு அந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்காது. அண்ட் அதேமாதிரி பாருங்கள் நைட் டைமில் எப்படி சொல்லிக்கிறாங்க. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஏன்னா இந்த மலை வந்து அவ்வளோ இயற்கையாக இருந்துச்சு. அங்கே அந்த பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் கவர்களை வந்து தயவு செஞ்சு நண்பர்கள் யாரும் கொண்டுட்டு போக வேண்டாம்.
பாதம் தான் மெயினே, பாதம் தான். பாதம் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது.
குமரா உருகாதா மனமாக்கு.
பஜ்ஜி கடை.